அப்பனே முருகா, இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
ஐயரே ஐயரே, ஐயா பேருக்கு ஒரு ஸ்பெஷல் அர்ச்சனை பண்ணுங்க.
சொல்லுங்க. செஞ்சு விடுறேன்.
ஸ்பெஷல் போட்டு கொடுக்கறதுக்கு இது என்ன உடுப்பி ஹோட்டலா?
சுவாமி, கண்ணை மூடிட்டே இருக்கேளே, பகவான கண் திறந்து கண் குளிர பாருங்க.
கண்ணை திறந்து பார்த்தா அவரோட கிரீடம் கண்ணா உறுத்துது. கேட்டா குடிப்பீங்களா? என்ன மாதிரி தப்பு பண்றவங்க எல்லாம் கடவுள்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றதுதான் நல்லது.
தெரிஞ்சே தப்பு பண்றேன், அத திருத்திக்கலாமோ இல்லையோ?
மனுஷன் தப்பு பண்ணணும், கடவுள் அது மன்னிக்கணும். குருக்கள் வந்ததா சாததா வஸ்திரத்ததா அது பண்ணணும், அட்வைஸ் பண்ண கூடாது. வெட்டிட்டு வாங்குறான்னு சொன்னா விட்டுட்டு வந்து நிக்கிறீங்களடா.
முடிச்சிருப்பாங்க. கடைசி நேரத்துல அவங்க கூட படிச்ச பசங்க ஒண்ணா சேர்ந்துட்டாங்க. அவங்க சிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில எங்களை வந்து பாத்துக்கணும்.
ஆமா, உங்களை பாக்கிறதுக்கு மதுரை ஹாஸ்பிட்டலுக்கு வர்ற தரித்திரம் தொலைஞ்சதுன்னு விட்டுருப்ப. ஒத்துக்க முடியும். ஏண்டா உங்க அப்பனுக்கு ஆயுள் தண்டனை கிடைச்சு அந்த ஆளு ஏழு வருஷமா தண்டனை அனுபவிச்சுட்டு ஜெயிலுக்குள்ள மண்டையா போட்டுட்டான்னு வச்சுக்க, அப்ப நாங்க அவரோட வாரிசுங்க, மீதி ஏழு வருஷம் தண்டனைய நாங்க அனுபவிக்கிறோம்னு போவீங்களா? நைச கண்டுப்பீங்கல்ல. ஆனா சொத்து பதிவு மட்டும் லவ்ட்டுக்கு வாரிசுன்னு வந்துருங்க. செக்கு
அண்ணா, நம்ம தியேட்டர் ரொம்ப பழசாயிடுச்சு. டிடிஎஸ் பண்ணி சீட்டெல்லாம் மாத்தலாண்ணே.
வயசாயிடுச்சுன்னு உங்க அம்மாவை மாத்துவியா?
என்ன?
அப்ப இவனுக்கு ஹார்ட் இந்த சைடா இல்ல இந்த சைடா?
ஏங்க படம் வரைஞ்சு பாகங்களை குறிக்க நேரமாது அந்த நொட்டங்காய் பக்கம் சுடுங்க.
ஓ, இந்த சைடு தான் ஹார்ட்.
திங்கும் போது ஒரு எலும்பையும் மிச்சம் வைக்காம இலையும் சேர்த்து நக்கு நக்குன்னு நக்குறீங்களடா.
அண்ணே, மண்ணெண்ணெய் ஊத்துனதுனால லாரி சரியா தீ பிடிக்கலண்ணே.
மண்ணெண்ணெய்?
ஆமாண்ணே.
கணக்கு உன்கிட்ட நான் பெட்ரோல் தானே வாங்கி கொடுக்க சொன்னேன்.
ஐயா, ஐயா, பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் ஐம்பது ரூபா, மண்ணெண்ணெய் விலை முப்பத்தஞ்சு ரூபா, ஒரு பதினஞ்சு ரூபாய் மிச்சப்படுத்த வேண்டியதான்.
உன் கணக்குல கரண்ட் வச்சு கொளுத்துடா.
இல்லீங்க, லாரியத்தையும் கொளுத்த முடியல. பொங்கல் விழாலையாவது பிரச்சனை பண்ணலான்னு பார்த்தோம்.
பகல்ல போற பசு மாட்டையை பிடிக்க முடியல, ராத்திரியில போற எருமை மாட்டை தடவை பாத்தீங்களா?
செட்டில் ஆச்சு.
இது ஏன் முட்டையா?
இது ஓ முட்டையா?
ஏன் முட்டை தான்.
நான் நினைச்ச கோழி முட்டைன்னு. இது என்ன சத்தம்?
சேவல் சத்தம்.
சேவல் முட்டை போடுமா?
சேவல் எங்கேயாவது முட்டை போடுமாயா?
அப்புறம் இது ஓ முட்டைங்கிற, இது ஏன் முட்டை இல்ல ஓ முட்டை இல்ல கோழி முட்டைடா குறு முட்டை. முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு. ஆஹா, ஒயின் ஷாப்பா? மானங்கட்ட மானிட்டர் கோட்டர் கொடுங்க.
ரொம்ப வலிக்குதா? ஆமாண்ணா. கைய வெட்டினா வலிக்காம இனிக்க மாட்டான்.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.